சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் மற்றும் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேனி மாவட்ட காவல்துறை மற்றும் தேனி பாலசங்கா ஸ்மார்ட் சைக்கிள் இணைந்து மாபெரும் சைக்கிள் பேரணி நடத்தினர். இந்த பேரணியை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷஜீவனா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியானது தேனி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி அரண்மனைபுதூர் விலக்கு, மதுரை சாலை, பங்களா மேடு, நேரு சிலை, கம்பம் சாலை வழியாக பழனிச்செட்டிப்பட்டி முல்லை ஆறு பாலம் வரை சென்று பெரியகுளம் சாலை வழியாக அல்லிநகரம் பொம்மையை கவுண்டர்பட்டி, சுக்குவாடன்பட்டி, ரத்தினம் நகர் என மொத்தம் பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் தேனி மாவட்ட கூடுதல் துணை கண்காணிப்பாளர் சுகுமார், தேனி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் பார்த்திபன் உள்ளிட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சைக்கிளில் பேரணியாக சென்றனர். இந்த சைக்கிள் பேரணிக்கு பாலசங்கா ஸ்மார்ட் சைக்கிள் நிறுவனத்தை சேர்ந்த கதிரேசன், செந்தில் நாராயணன், குமரேசன் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க பேரணி ஏற்பாடுகள் அனைத்தும் பாலசங்கா ஸ்மார்ட் சைக்கிள்ஸ் பணியாளர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பேரணியின் நிறைவாக ஏடிஎஸ்பி சுகுமார் தலைமையில் போதைப்பொருள் பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வு உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது.
கொஞ்சம் அங்கிட்டு போய்க்கிறேன்.